ஏன் எங்கள் அக்கா போயில மட்டும் இந்த ஏர்போர்ட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, யாரையும் உள்ளே விட மாட்டேன்னாங்க. ம் ம் எங்கள் அக்கா எங்கள் அக்கா போயில மட்டும்
அது என்ன ஏன்னா கடிக்காத,
ம் கலக்குறேன்.
தேவையில்லை வேலை பார்க்காத.
ஏன் கையில் கொடுக்க சொல்கிறாங்க?
இது கையிலே வச்சுருந்தா எரிச்சலாக இருக்குல்ல எனக்கு.
எனக்கும் தானே, அவங்களுக்கும் தான்.
ம் இந்தா. ஆ முடிஞ்சு போச்சா?
மலையை பாருங்க மா, மலையை பாருங்க.
ம் ம் இல்லையா? அது ஆளுடா.
இது மண்ணில் எப்படி எடுத்துருப்பாங்க?
ம்
கஷ்டப்பட்டு வேலை வச்சிருப்பாங்க. மண் கரெக்டாக
ம்
அது எதுத்தா? அது டிக்கெட்
ஏன் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு காமிச்சிருக்கு?
ம்
ஓ, இங்க இருந்தா உள்ள உள்ள போகுது.
ஏன் ரெண்டாயிரத்தி முப்பது?
அப்ப வெளியே வரணும்.
தெரியலையே.
ஆ
என்ன ஒன்றும்
இல்லை, இல்லை.
மச்சான் எந்த கவுண்டருக்கு போகணும்? எது எனக்கு அதில் போகிறதுக்கு ஒரு இழுத்து கொடுத்தாரு.
அண்ணே, உள்ள போய் இதை கொண்டு வாங்க. உள்ள நின்னு கேட்போம். அதுக்கு மாதிரி வெளியே எடுத்துங்க, வெளியே எடுப்போம்.
எங்கன்னு தெரியலையோ?
யார் இந்த இதான் எல்லாமே அது.
என்னது
ஏர் இந்தியா அது.
இப்போ வந்து
அந்த வரைக்கும் நீங்க எங்க வரீங்க? நீங்க எங்க போறாங்கன்னே தெரியல.
ம் அது எங்கே போகுது? யார்கிட்ட ஏதாச்சும் கேட்க போவோம்.
வாங்க வாங்க.
ம் எந்த நிமிஷம் அங்கே ஆச்சு என்ன? உங்கள் தம்பி எங்கே போகுதா? ஆ உங்கள் தம்பி எங்கே போகுது? விசாரிக்க போகுதோ?
பார்த்து
கைப்படி அம்மா சாலை சுற்றிக்கிறேன் தலையில்.
ம்
சாலை சுற்றிக்கிறேன் அப்படியே.
ஆ அங்கெல்லாம் போறாங்கம்மா.
என்ன என்ன உங்கள் பெரிய எங்கே நிற்கிற அக்கா வரும்.
ஐயோ.
இந்த நிக்கிற
அத்தாவும் வரல.
உங்க அத்தாக்கு வேணா வரும்.
அந்த இல்ல.
தெரியலையா? என்னடா உங்க பெரியத்தாக்கு வந்த சோதனை. அமீனே,
அண்ணே
அமீனே எங்க இருக்கான்? தெரிஞ்சிச்சா?
எங்க அங்க இருக்காங்க? இந்த வந்துட்டாங்கம்மா.
சரி. ஏ எங்க போனிய?
எங்க போயிருக்காங்க?
உள்ள உள்ள செக் பண்ண எவ்வளோ செக் பண்ணுறாங்க பாருங்க. என்னாச்சு?
எல்லாம் தூரம் தான் போகிறாங்க.
அது ஏர் இந்தியா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்.
தெரியல. உங்க அத்- உங்க அத்தா கண்டுபிடிச்சிட்டப்ப.
எங்க என்ன
நான் தான் சொன்னேன்.
நீ என்ன தனியா? ஆனா சின்னம்மாக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குதா? எங்கன்னு
அது
அவன் தான் சொன்னான்ல,
கண்டுபிடி.
ஃபுல்லா ஏர்
ஒரு டவுட்லேயே இருந்துச்சு இது எக்ஸ்பிரஸ், அது ஏர் இந்தியா அப்படின்னு.
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் வேற இருக்கா?
நம்ம அந்த இருக்குல்ல ஏர் இந்தியா அங்கிட்டு எல்லாம் வந்ததுங்க.
வெயிட்டிங் இல்லாம வெயிட்டிங் இல்லாம போறதா? ஆ.
யாருக்கு தெரியும்? லைட்டு
எக்ஸ்பிரஸ்னா வெயிட்டிங் இல்லாம போமா? இல்லையா? அப்படி இல்லையா?
ஃப்ளைட்டுக்கு எந்த எக்ஸ்பிரஸ் ஆகும்?
ஏர் இந்தியால போனா சாப்பாடு கொடுப்பாங்களா?
ஏன் வெயிட்டிங் இல்லாம போறது எக்ஸ்பிரஸ்.
பிராண்ட் சும்மா கம்பெனி நேம் முன்னாடி ஏர் இந்தியான்னு வச்சிருக்கலாம், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இப்போ மாற்றிருக்கலாம்.
ஓகே. ஏர் இந்தியால மட்டும் எங்க நம்ம போயில டிக்கெட் போட்டுற கூடாது.
ஃப்ளைட்டுக்கு
அங்கே உள்ள விட மாட்டான் போல இருக்கு எட்டு கிலோவுக்கு மேலே.
ஐயோ பன்னெண்டு கிலோ வச்சிருக்காரு.
போயிட்டு வாங்க.
ஏழு கிலோ கிடைச்சோன்னா உங்க அண்ணன் பன்னெண்டு கிலோ கட்டி வச்சிருக்காப்புல.
இல்லை எனக்கு இதெல்லாம் பொண்ணுங்கள பசங்க இருந்தால் கூட
அந்த இது வேற உள்ள போயிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
சரிங்களா?
இது ஒரு செவ்வ பிஸ்னஸ் கிளாஸாக இருந்தால் கூட இருக்கும் தான்.
என்ன சொல்றீங்க? ஐயோ
ஆமாம்,
பொம்பளை அவ்வளோ ஸ்ட்ரிக்டா? ஆமா, பொம்பளை ஸ்ட்ரிக்டா இருக்குங்க இல்லையா?
ஆமா
ஆம்பளை போனா பொம்பளை ஸ்ட்ரிக்டா இருக்காதுங்க.
பிஸ்னஸ் கிளாஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தால் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ம்.
இல்லை அது எக்ஸ்பிரஸ், அது வெறும் ஏர் இந்தியா.
அது ஏர் இந்தியாவா? வெறும் ஏர் இந்தியாவா?
ஆமாம்,
ம்.
ஆமா, அது ஏர் இந்தியா, அது எக்ஸ்பிரஸ்.
எனக்கு ஒண்ணுமே தெரியல. கண்ணு அப்படியே மங்கல் அடிச்சு போய் கிடக்கு.
இது மேலே உள்ளதுமா தெரிய மாட்டேங்குது. இந்த இருக்குல்ல ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்
ஆஹா. அந்த ஆஹா அந்த நம்பர் மட்டும் தான் தெரியுது. டி இப்போ பதினொன்னு பத்து பன்னெண்டு போச்சு,
சண்டை
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தெரியுமா?
அவ்வளோதான். சின்ன பிள்ளையில வீடியோ கேம் டிவியில விளையாண்டு விளையாண்டு கண்ணு போச்சு.
சும்மா இருக்கிற ஆள்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
டிவியில விளையாடுவேன். அதுல பிரைட்டா இருக்குமா கலர் வேற.
எனக்கு
வீடியோ கேமு டிவியில போட்டு விளையாடுறது.
ஆ ஆ என்னந்த எனக்கு தான் இருக்கு.
உங்க அத்தா வயசுற.
ஆ
சார் சார்
ஆ எடுத்த இதை.
Tick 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 tick
ம்.
எடுத்துட்டு ஒரு திரும்ப
tick tick.
இந்த ரித்துராக்ஸ் சேனல்ல
உள்ளார.
இங்க தப்பிச்சலாம். இங்க ஒண்ணும் பிரச்சனை இல்ல சாச்சா.
ஏர்போர்ட் இதை பத்தி ஒரு வீடியோ.
இங்க இவங்க இவன் இந்த இதுல ஒண்ணும் சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோக்கு. இல்ல ஹேண்ட் லக்கேஜ புடிச்சிருவாய்ங்க.
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தான்.
இனி மனுஷனே வெயிட் போட கிளம்பிடுவாங்க.
இல்ல, அந்த நிலைமை வராது.
அவன் ரித்துராக்ஸ்னு ஒரு பையன் படத்துல இருக்க ரித்துராக்ஸ்,
ம். தெரியலையே. சரி சொல்லுங்க என்ன? கதைய சொல்லுங்க தெரியுமா?
வேட்டையன் படத்துல எல்லாம் இருப்பான்ல, பேரனா இருப்பான்.
சரி, சரி.
ம். அவன் ரஜினிக்கு பேரனா அவன் ரொம்ப ரிச்சானே, உனக்கு எப்படி சொல்லுன்னு தெரியலையே.
சரி என்ன பண்ண? அது கதைய சொல்லுங்க. அவன் இருக்கட்டும்.
அந்த பையன் ஒரு வீடியோ போட்டிருந்தான் சேனல்ல, ஏர்போர்ட்ல உள்ள இது மாதிரியா ரெண்டு கிலோ கூட கொண்டு வந்துருவாங்க. நான் எ- நான் வாடிக்கையாளர் தானே, அதிகமா இதுல வர்ற வாடிக்கையாளர் ஒரு ரெண்டு கிலோ அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்களா? அந்த போறாரு அறுபது கிலோ இருப்பாரு, அவர் ஐம்பது கிலோ இருப்பாரு, நான் வெறும் இருபது கிலோ தானே. நாங்க மனசாட்சி படி நடந்துக்கிறனால மனுஷரை வெயிட் போடல இன்னும். லக்கேஜை மட்டும் வெயிட் போடுறோம் அப்படின்னு சொன்ன மாதிரி நீ மனுஷனே வெயிட் போட்டியா தான் இருக்கிறாங்க. சொன்ன மாதிரி நூறு கிலோல போறாங்க, அவங்களும் அந்த ஏழு கிலோ கொண்டு போறாங்க. நம்ம இருபது கிலோ போனாலும் அந்த அதே ஏழு கிலோவா? நல்லா யோசிச்சிருக்கான் அப்பந்தான் கதையெல்லாம். லக்கி பாஸ்கரா அதுல சின்ன பேர் இருக்கான்ல.
ம். பார்க்கலையே. இன்னும் படம் பார்க்கல.
நடிகனுக்கு
பார்த்துட்டீங்களாக்கும்?
நாங்க
பார்த்தாச்சு.
பூரா இந்த
எப்ப
இந்த தியேட்டர் பிரிண்டா?
சவுதிக்காரங்கள சவுதிக்காரங்கள வச்சு ஒரு
ஆ.
நல்லா இருந்துச்சு, தெளிவாக தான் இருந்துச்சு.
இலவம் ஒன்று
தியேட்டர்
தேட்டர் பண்ணிட்டோம்.
தேட்டர் பிரிண்டா நல்லா இருந்துச்சு. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா லாஸ்ட்டை பார்க்க முக்கால்வாசி பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்காட்டி லேட் ஆயிடுச்சு படுப்போம்னு போ- போயிட்டேன்.
இங்க வர்ற படத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ம், ம்.
ஆமாப்பா, இவ்வளோ நேரம் ஆச்சு.
கொட்டச்சியெல்லாம் வந்து ஒரு இலவும் தெரியாது, சும்மா லேட் ஆகி.
பொம்பளை
இப்பதான் நான் கத்துக்கிறேன்.
கத்துக்கிட்டு இல்லை, அது ஒவ்வொன்றும் ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுவாங்க.
இதுதான் ஒரு கிலோ அரை கிலோ கூட இருந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு கிலோ கூட இருந்தாலும் தேவையில்லாம எடுத்துட்டேன். நான் அதான் சொல்ல இருங்க எடுக்காத முதல்ல அப்படி சுற்றுங்க அப்படின்னா
அக்காவுக்கு லக்கேஜ் கூட இருந்ததுக்கு என்ன பாடுபடுத்துனாங்க? நீங்க என்ன சொல்றீங்க? அது பொம்பளைக்கு அந்த பாடுபடுத்துனாங்க. பாம்பு அது பொம்பளைகிட்ட போய் மாட்டிட்டாங்க.
இல்ல ஒரு பெட்டியில போட்டிருந்தா கூட இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ரெண்டு பெட்டியா போட்டது அது வேற பிரச்சனை தான்.
எங்க அக்கா இல்ல, எங்க அக்கா பொம்பளைகிட்ட போய் மாட்டிக்கிச்சு, அதான் பிரச்சனை.
இல்ல இப்ப இது
இல்ல இல்ல, உங்க டாடி மூணு கிலோ எடுத்தியா?
என்ன? ஒன் ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோ.
மூணு கிலோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு.
ஆ ஆ அப்போ ஒன்றரை கிலோ அதிகமாக தான் இருக்கும் ஸ்ரீதேவி. மூணு கிலோல ஒன்றரை கிலோ எடுத்திருக்காரு.
அதுக்கு மேல இது
பெட்டி பேக்ல வச்சிருக்கல சும்மா.
பாரு வந்து சொல்லாப்புல வாரு.
ஹேண்ட்ல இது
ஒரு கிலோ கம்மியாக இருந்திருக்குப்பா, ஒரு கிலோ வச்சிருக்கலாம்ப்பா.
ஆ இங்க வெயிட் இங்க பார்த்தாங்க.
அங்கே ஒரு இது வாரியாக இருக்குது, இதில் ஒரு வாரியாக இருந்திருக்கும்.
அப்படியா? திரும்பிடும் உடனே ரியா இல்ல இல்ல உடனே ரியாக்ஷன் வந்துருமே காணுமே.
ஒரு சில நேரத்தில் சரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டாப்புல, பார்த்துட்டான், பார்த்து திரும்பிட்டாப்புல.
பாத்துட்டாப்லையா? அப்ப அப்ப இருக்கு.
இப்போ வந்து சொல்ல போகிறது ஒன்றுமே சொல்லலப்பா, ரெண்டு கிலோ கூட இருந்துச்சு.
ம்.
ம்.
ஒன்று ஒன்று அப்படி சொல்லுவாப்புல, கரெக்டாக இருக்கப்பா.
ஆ ஆ.
சே ரெண்டு கிலோ எடுத்தாச்சுப்பா.
வரட்டும் பாப்போம், வரட்டும். என்ன ரியாக்ஷன் பண்றாரு.
வாங்க ஏறிங்க.
ரியாக்ஷனை செக் பண்ணி பார்த்துலாம்.
போசாஜி எங்க? அதான் பேர் கேட்கேன்.
ம்.
ஏய் ஆ
கூட போச்சு.
இங்கே ஒருத்தன் நேபாளி ஒருத்தன் நிற்கிறானே.
போச்சு நேப்பாளினா மாட்டினியே அன்னைக்கு.
பாஸ்போர்ட் எங்க? பாஸ்போர்ட் டிக்கெட்டு
தொப்ப இப்ப கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
இல்லை, நான் பின்னாடி சொல்லிடுறேன்.
ஆ டேலண்ட் அதானே.
என்னது?
எவ்வளோ எடுத்து
என்னையவே அந்த பாடுபடுத்துனீங்க.
இதுல என்ன சொன்னாங்க வெயிட்டுக்கு?
இங்கேரு, என்னையவே அந்த
எவ்வளோ எடுத்து வச்சிருவீங்க?
பின்னாடி நான்
பாடுபடுத்துனாப்புல.
இல்லை இதை விட்டு தானதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருவீங்களா போய்?
ஆ
ம், என்ன டெக்னிக்?
எதுக்கு பாத்ரூம்குள்ளே போங்க.
ஆ அதுதாங்க.
ஆ எடுத்துட்டு போங்க பாத்ரூம்குள்ள, போயிட்டு போயிட்டு வாங்க.
ஐயா ஐயோ,
ம்.
என்னடா டெக்னிக்கு?
போயிட்டு வேணா வரட்டா?
போயிட்டு வந்தால் மறுபடியும் மறுபடியும் வச்சுருவாங்க.
ஆ விட மாட்டான் மச்சான், வேணாம்.
நான் பார்த்துட்டு வரட்டா?
ஆ பாருங்க, இதை விடுங்க. ஆ, போய் பார்த்து
எனக்கு தெரிஞ்சு போயிட்டு
பேண்ட்டுக்குள்ள சொருவிட்டு இப்படி சட்டிக்குள்ள
ஜி
போனதுக்கப்புறம் இதுல ஏதோ
முன்னாடி முன்னாடி கொடுத்துருவாங்க சீட்டை.
முன்னாடி இருக்கா?
கேட்டு சீட்டு இருபத்தஞ்சி டி.
விண்டோ இல்ல இல்ல
விண்டோல ஒரு ஆளுக்கு விண்டோ கொடுக்குறேன், நாங்களாம் கேட்டு வாங்குவோம்.
விண்டோ கிடையாது. இல்ல ஃப்ரீயா தான் கிடக்கும் சீட்டு.
ஆ
இதில் விண்டோலாம் தெரியாது சார்.
விண்டோ விண்டோனா டபிள்யூன்னு வந்துடும் இல்லையா?
ஒரு தடவை மட்டும்.
சீட் நம்பர் கிட்ட
ஆ இல்ல ஏ விண்டோ விண்டோன்னா தெரியாதா?
ஏ பி சின்னு டின்னு போட்டிருக்காங்க.
அப்படியா?
ஏ பி சின்னு போட்டிருக்காங்க. அது ஒரு வேளை டி பூரா விண்டோவாக இருக்கலாம்.
எ எங்களுக்கு ம் ஆ அதுவும் இருக்கலாம்.
இருக்கலாம். மேபி சென்டரா கூட இருக்கலாம்.
நாங்க போயில ஒரு தடவை மட்டும் இது இல்ல, விண்டோ சீட் இல்ல. வரும்போது நினைக்கேன், வரும்போது போகும்போது கடைசியில் அந்த ஆள் வரல, அங்க ஆள் வரல, நாங்க நவுந்து உட்காந்துருந்தோம்.
நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன்ல, போய் லக்கேஜை போட்டுட்டேன்.
நாங்க போகும்போது என்ன
ஆ ம்
போட்டுட்டு எனக்கு போர்டிங் பாஸ் எடுத்து கொடுத்துருக்கு. போர்டிங் பாஸ் எல்லாம் சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, நான் அடிக்கடி அம்மா போக வேண்டியது இருக்குது, பாத்ரூம் டாய்லெட் போகணும்.
ம் ம் ம்
எனக்கு வந்து டாய்லெட் பக்கத்தில் ஒரு சீட்டு போட்டு
செப்பரேட்டாவா?
அங்கே போய் இந்த மாதிரி கவுண்டர் ஒன்று இருக்கும்.
ம்
அங்கே போனேன். என்ன அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி போகணும்.
ம்
அப்போ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு
ம்
ஆ என்னது எல்லாத்தையும்
என்ன
ம்
சீ ஃப்ளைட்டை காமிக்கிறான். சீட்டு இந்த இருக்குது, இந்த இருக்குது பார்த்துக்கோங்க, உனக்கு எந்த சீட்டு வேணும், இந்த பத்திரம் வேணுமா இந்த பத்திரம் வேணும்.
ம் இதுல உட்காந்துரு. என்ன
பெல்ட்டை கழட்டுங்க.
ஃப்ளைட்டு நார அடிச்சிடக்கூடாது,
அது நீ உள்ள போய் அதில்
ஃப்ளைட்டு நார அடிச்சிடக்கூடாதுங்கிறனாலதான் மேல பார்த்து கொடுத்துருக்கான். கரெக்டா அமீனு? அடே அமீனு, ஃப்ளைட்டு நார அடிச்சிடக்கூடாதுங்கிறனால கொடுத்துருப்பாங்க.
இருக்கலாம். யார் இது மெசேஜ்லாம் வந்துருக்கு?
ஆ ஹாய் போட்டுருக்க.
வாய்ஸ்மா கேட்கும்.
ஆ கேட்கான்.
வாய்ஸ் ஆஃப் பண்ணி விடணும். இவ்வளோ நேரம் பேசுனது.
அது வாட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரே ஒரு ஆள் தான் பார்க்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, சைலண்டா போட்டாரா போர் அடி.
செலிபிரிட்டி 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 இருக்காது.
யாரு? என்னாச்சு? ஏன் எவ்வளோ பேர் இருக்காங்க?
செலிபிரிட்டி. ஆ ஆ
One K one K.
ஒரே ஒருத்தன் இருக்கான். அதுவும் போயிட்டான். சொன்னோன்னு அவனும் போயிட்டான்.
ஆ ஆ போச்சேலா.
ஐயோ, கண்ணு வச்சுட்டோம்.
ஏ ஒரு நாள்லாம் பார்த்தா ஒரு மணி நேரம் லைவ் போட்டேன். இருபத்து ஏழுநூத்தி சில்லற பேரு.
வண்டி விட்டு வண்டியா.
ஒரு மணி நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் போட்டேன்? அரை மணி நேரம் நினைக்கிறேன். ஏழுநூத்தி சில்லற பேர் வந்துட்டாங்க பார்க்க. நாங்க அதிகமா
வண்டி தேவைப்படாதுல்ல சத்தா? வேணாம்.
அது எதுக்கு? அவ்வளோதான். உங்க ஐயா வாயில உட்காந்து போக போறாரு. வாங்கப்பா வாங்க. உங்க ஐயா உங்க ஐயா சொல்லி போயிட்டாரா?
எடுத்து போய் சொல்லிட்டு போங்க. எல்லாரும் ரிஸ்க் தான் இருந்தாலும்.
ஏ அது முன்ன அப்படிதான் செய்வாங்களா முன்னே அடிக்கடி அப்பவே சொல்லிட்டு போவாங்களாம்.
என்ன முன்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நிறைய மாறி
ஏழு கிலோன்னு சொன்னா
கையில கொண்டு போயிட்டா எடுத்து கொண்டு விட்டுருவாங்க.
முன்ன கையில கேச்சு செக் பண்ண இது முன்ன கையில கேச்சு செக் பண்ண மாட்டாங்க.
இதுல கொஞ்சம் அசிங்கமா இருக்கு.
ஆ சமைச்சிட்டு அப்படிதான் வந்திருக்கு. அப்புறம் போட்டுக்குள்ளே சொறி விட்டுருந்துருக்கு. இதுக்குள்ள போகையில பதறி பதறி நுழைய மாட்டேங்குது, திறக்க மாட்டேங்குது. அதோட வெளியே திறந்துச்சு ஓடி போயிட்டாங்க பயந்துட்டு.
போட்டுல அந்த இதுல மாட்டணும் பாக்கெட்.
போட்டு போட்டுக்குள்ள போட்டுக்குள்ள பாக்கெட்ல சொல்லி சொறி விட்டுருந்து பறக்குதுன்னா.
மாமா இது இது ஒரு இருபது இது இருக்குமா?
ம் ம்
என்ன செத்தாம போயிட்டாங்களா?
எங்க என்ன நிக்குது அறிவொளி? உங்க
போதும் சின்னம்மா, எவ்வளோ நேரம் சின்னம்மா? மூணு நேரம் வந்துட்டாங்களா அதுக்குள்ள? ம்.
வண்டியில அறையில பதினேழு பேர் இருபது பேர்லாம் வந்தாரா? எதுக்குன்னு கேள்ற மைனே?